பொருளாதார சுதந்திரமே உண்மையான பெண் விடுதலைக்கு அடித்தளம். இதனை உணர்ந்து எப்பொழுதெல்லாம் கழக ஆட்சி அமைகின்றதோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய திராவிட மாடல் அரசு மகளிர் மேம்பாட்டுக்கான திட்டங்களை தொடர்ந்து தந்து வருகின்றது. இந்த மகளிர் சுய உதவி குழுக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் தொடங்கி வைத்தார்கள். அதனை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பார்த்து பார்த்து வளர்த்தெடுத்து வருகின்றார்கள். அதற்கு உதாரணம் இந்த ஒரு நிகழ்ச்சியே போதும். தர்மபுரியில் அன்றைக்கு போடப்பட்ட அந்த விதை இன்றைக்கு தமிழ்நாடு எங்கும் வளர்ந்து சுமார் ஐந்து லட்சம் மகளிர் சுய உதவி குழுக்களாக இன்று வளர்ந்து நிற்கின்றன.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இதால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதனால நிறைய தொழில் பண்றோம்.
எல்லாருமே தொழிலுக்கு இதை ரொம்ப முன்னுதவியாக வச்சு தொழிலை நடத்திட்டே வராங்க.
டைலர் யூனிட் வச்சிருக்கோம். இப்போ இதை கொடுத்த பிறகு நாங்கள் டபுளா வேலை செய்வோம். ஏன்னா முப்பத்தி ஏழு குழு நானூத்தி ஐம்பது பேருக்கு இது வந்து யூஸ் ஆகுது.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம்.
மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்தவர்கள் கடனை பெற்று அதனை திருப்பி செலுத்துபவர்களாக மட்டும் இருக்கக்கூடாது. மகளிர் அந்த கடன் உதவி மூலம் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்லவும் இந்த அரசு எப்பொழுதும் உங்களுக்கு துணை நிற்கும். அதனால்தான் மகளிர் தொழில் முனைவோராக வர வேண்டும் என்று நாம் அனைவரும் உழைத்து வருகின்றோம். முதலமைச்சர் அவர்களும் இந்த அரசும் உங்களுக்கான இந்த கடன் உதவியை வெறும் கடனாக, கடன் தொகையாக பார்ப்பதில்லை. அதற்கு மாறாக உங்களுடைய உழைப்பின் மீது வைத்துள்ள நம்பிக்கை தொகையாகத்தான் இந்த அரசு இந்த கடன் உதவியை பார்க்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.